பிரபல நகைச்சுவை நடிகர் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவர், முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். காமெடி நைட் அப்படிங்கிற சீன நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமானவர் தான் Moses Lim. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து அண்டர் ஒன் ரூஃப் தொலைக்காட்சி நகைச்சுவை தொடர் மூலமாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி மறக்க முடியாத நடிகராக இருக்கார். சிங்கப்பூரின் பிரபல நகைச்சுவை நடிகராக இருக்க Moses Lim காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு குறித்து ஃபேஸ்புக் பதிவிலேயே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சிங்கப்பூரர்களின் தலைமுறையினருக்கு முடிவில்லாத சிரிப்பையும் மகிழ்ச்சியும் தந்தவர் Moses Lim அப்படிங்கிற மாதிரி அந்த அஞ்சலியில் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அவரோட மறைவை கேள்விப்பட்ட பல பிரபலங்களும் அவங்க அவங்களோட அஞ்சலியை சொல்லிகிட்டு இருக்காங்க. எம்டி சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரியப்படுத்திக்கிறோம். பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க maja tamil சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.